அதிகப்படியான சதை இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னாலும் அதை குறைக்கிறதுக்கு என்ன எக்ஸசைஸ் பண்ணுறோம், ஸ்விம்மிங் பண்ணுறோம், ஜாக்கிங் பண்ணுறோம், இதெல்லாம் விட பெஸ்ட் என்ன தெரியுமாங்க?
உடம்புல நம்ம இது
சென்ட்ரல் ஒபிசிட்டி, பெரிஃபெரல் ஒபிசிட்டி. இது நீங்களும் பார்த்துருப்பீங்க. கண்ணம் ஒட்டி இருக்கும், வயிறு சாதாரணமாக இருக்கும், கை இவ்வளோ பெருசு இருக்கும், கால் இவ்வளோ பெருசு இருக்கும். இந்த கால் நடக்கும்போது தொடை ஒன்றுத்தோட ஒன்று உராயுங்க. உராஞ்சு அந்த இடமே ரணம் ஆயிடுது, புண்ணு ஆயிடுது, பிறப்புறுப்பு இன்ஃபெக்ஷன் வருது, காத்தே உள்ளே போகாது, அதனால பிறப்புறுப்பு இன்ஃபெக்ஷன் வருது. வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan, BHMS homeopathic physician. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நிறைய லேடிஸ்க்கு வந்து பாருங்கள், வயிறு, அதாவது வெயிட் வந்து ஓரளவுக்கு கரெக்டாக இருப்பாங்க, வெயிட் பெருசாக குறையணும்னு இல்லைங்க. எனக்கு வயிறு தொப்பை ரொம்ப பெருசாக இருக்குது, தொப்பை குறையணும். அதே மாதிரி கை வந்து பாருங்கள், நல்ல செதை வந்து பொல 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 தொங்குது. ஒரு ஏஜ் ஆனால் அந்த செதை வந்து கொஞ்சம் தொங்குறது அப்படின்றது சகஜம் தானே. நம்ம கூட வீட்டில் பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா கை வந்து இப்படி தூக்குனாங்கன்னா செதை இப்படி தொங்கும் கையிலெல்லாம், அந்த மாதிரி தொங்குது. அதே மாதிரி தொடையில வந்து நல்ல செதை வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்குது, இடுப்பில் நிறைய டயர்ஸ் இருக்குது, இதெல்லாம் குறையணும் அப்படிம்பாங்க. அதிகப்படியான செதை இது வந்து பாருங்க, உடம்புல எங்கே இருக்குது அப்படின்னாலும் அதை குறைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத பற்றி தாங்க இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து பாருங்க, இப்போ கை வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. இது வந்து ஒபிசிட்டிலேயே ரெண்டு விதமான ஒபிசிட்டி சொல்லுவாங்க. அதாவது சென்ட்ரல் ஒபிசிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. சென்ட்ரல் ஒபிசிட்டினா வயிறு தொப்பை நல்லா பெருசாக இருக்கும். அதே மாதிரி அவங்க வெயிட் ஏறினாங்க அப்படின்னா முகம் நல்லா பெருசாக இருக்கும், முகத்தில் சதை நிறைய இருக்கும். வெயிட் குறைஞ்சாங்க அப்படின்னாலும் முகம் வந்து கண்ணும் ஒட்டும், அதே மாதிரி வயிறு குறையும். இது சென்ட்ரல் ஒபிசிட்டி. பெரிஃபெரல் ஒபிசிட்டி இது நீங்களும் பார்த்துருப்பீங்க. கண்ணும் ஒட்டி இருக்கும், வயிறு சாதாரணமாக இருக்கும், கை இவ்வளோ பெருசு இருக்கும், கால் இவ்வளோ பெருசு இருக்கும். அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, எங்களுக்கு இந்த சுடிதார்லாம் போட முடியலைங்க, கையெல்லாம் நல்லா பெருசாக இருக்குது, பார்க்கவே நல்லா இல்லை அப்படிம்பாங்க. ஆக செதை தொங்குதுன்னாலும் சரி, இந்த பெரிஃபெரல் ஒபிசிட்டியில் கையும் காலும் நல்ல பெருசு பெருசாக இருக்குது அப்படின்னாலும் இந்த கால் நடக்கும்போது தொடை ஒன்றுத்தோட ஒன்று உராயுங்க. உராஞ்சு அந்த இடமே ரணம் ஆயிடுது, புண்ணு ஆயிடுது, பிறப்புறுப்பு இன்ஃபெக்ஷன் வருது, காத்தே உள்ளே போகாது, அதனால பிறப்புறுப்பு இன்ஃபெக்ஷன் வருது. தொப்பைனாலையும் பிறப்புறுப்பு காற்று போக மாட்டேங்குது, பிறப்புறுப்பு இன்ஃபெக்ஷன் வருது. இப்படி நிறைய பிரச்சனைகள் லேடிஸ் சொல்கிறாங்க பார்த்தீங்களா. இதுக்கு சூப்பராக ஏதாவது ட்ரிங்க்ஸ் இருக்கா, இதுக்கு என்ன செஞ்சால் இதை சட்டுன்னு நம்ம கிளியர் பண்ணிக்க முடியும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயம் முடியும் அப்படின்னா காலையில் 1/4 மணி நேரம், சாயங்காலம் 1/4 மணி நேரம் பிரிஸ்க் வாக்கிங் போங்க. இப்போ இந்த தொடை பெருசாக இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, மேடம் நீங்கள் நடக்க சொல்கிறீங்க, நடக்கும்போது என்ன ஆகுதுன்னா தொடை இன்னும் கொஞ்சம் உராயுது, முடியல அப்படிம்பாங்க. அப்போ அவங்க எப்படி நடக்கணும்னா காலை வந்து அகல வச்சுட்டு நடக்கணும், காஷியஸ்லி நடக்கணும். காலை அகல வச்சுட்டு குழந்தைங்க நடக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அகண்ட காலை வச்சு நடக்கும்போது இது வந்து பாருங்க, தோராயமாக ஒரு 20 நாள் 30 நாள் நடக்கிறாங்க அப்படின்னாலே அந்த சதை குறைஞ்சிடும். அதுக்கப்புறம் அவங்க நார்மல்ஸியாக நடக்கலாம். இது பண்ணணும். அதே மாதிரி இந்த கை சதை தொங்குது அப்படின்னாலும், கை ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது அப்படின்னாலும் அதுக்கு சூப்பரான ஒரு ஆப்ஷன் இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த பாக்ஸிங்லாம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க, நம்ம பார்த்துருப்போம். ஒரு மணல் மூட்டை மாதிரி கட்டிட்டு அதை குத்துவாங்க. அந்த மாதிரி குத்துறது காலையில் ஒரு 50 முறை, சாயங்காலம் ஒரு 50 முறை, நைட்டு ஒரு 50 முறை, இப்படி நல்ல கொஞ்சம் நல்ல பஞ்ச் கொடுக்கறது அப்படின்றது இந்த கையை குறைக்குங்க. அதுக்கு மேலே படுத்துட்டு புஷ்அப்ஸ், இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கை சதையை குறைக்கும். சரிங்களா? இந்த மாதிரி சின்ன சின்ன எக்ஸசைஸ் செய்யலாம். அதே மாதிரி வயிறுக்கு நேராக நின்று முட்டியை வளைக்காம கால் பெருவிரலை தொடணும். இது வந்து பாருங்க, காலையில் ஒரு 50 முறை, சாயங்காலம் ஒரு 50 முறை செய்யணும். இந்த மாதிரி சின்ன சின்ன எக்ஸசைஸ் காலையில் ஒரு 20 நிமிஷம் மொத்த எக்ஸசைஸும் செஞ்சு, இல்லைன்னா ஒரு காலையில் ஒரு அரை மணி நேரம் மொத்த எக்ஸசைஸும் செஞ்சு, கால் மணி நேரம் வாக்கிங்கும் கூட சேர்த்து, அதே மாதிரி சாயங்காலம் ஒரு அரை மணி நேரம் செய்யறது அப்படின்றது நல்ல பெனிஃபிஷியல் எஃபெக்ட் கொடுக்கும். இதை செஞ்சுட்டு கூட இந்த ட்ரிங்கை ஃபாலோ பண்ணலாம். இல்லைங்க எங்களால் அதெல்லாம் செய்ய முடியாது, ஆனால் நாங்கள் குறையணும், என்ன ஆப்ஷன்? அதுக்கும் ஆப்ஷன் இருக்குது. என்னென்னா வெறும்னே இந்த ட்ரிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணுறது. ரெண்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்போது, இந்த ட்ரிங்கையும் எடுத்துகிட்டு அதையும் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்போது சட்டுன்னு உங்களுக்கு வந்து அந்த சதைகள்லாம் குறையும். இந்த ட்ரிங்க் மட்டும் எடுக்கிறீங்க அப்படின்றது கொஞ்சம் லேட் ஆகும். கொஞ்சம் லேட்னா எப்படி ஆகும்? அது தோராயமாக ஒரு 30 நாளில் நல்ல டிசைர் ரிசல்ட் வந்துருச்சுன்னா இது ஒரு 45 நாள் வரும். அவ்வளோதான் விஷயம், வேறு ஒன்றும் பெருசாக யோசிக்க வேண்டியதில்லை. சரி, அது என்ன ட்ரிங்க்கு அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், பட்டையில் சுருள் பட்டை அப்படின்னு நாட்டு மருந்து கடையில் கேளுங்க. அதை சன்ன லவங்க பட்டை அப்படிம்பாங்க. அது ஒரு 100 கிராம் வாங்கிக்கோங்க. 100 கிராம் வாங்கிட்டு அதே மாதிரி பாருங்கள், சீரகம், ரசத்துக்கு போடுற சீரகம், அது ஒரு 100 கிராம் வாங்கிக்கோங்க. ரெண்டுத்தையும் மிக்சியில் போட்டு பொடி பண்ணிவிடுங்க. பொடி பண்ணிவிட்டு அது கூட 2 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு கலந்து வச்சுடுங்க. கலந்து வச்சுட்டு இதை வந்து என்ன பண்ணுங்க, காலையில் ஒரு டைம், சாயங்காலம் ஒரு டைம், நைட் ஒரு டைம். நம்ம காலையில் ஒரு டைம் நம்ம அதை எல்லோ டீ போடும்போது அதில் இவ்வளோ பெரிய இஞ்சி நசுக்கி போட்டுக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. காலையில் எப்படி போடணும்னு சொல்கிறேன். காலையில் ஆஃப்டர் ஃபுட்டு 1 டீஸ்பூன் பவுட்ரு எடுத்து ஒரு கிளாஸ் தண்ணியில் போட்டுருங்க. போட்டுட்டு இவ்வளோ பெரிய இஞ்சி நல்லா நசுக்கி அதில் போட்டுருங்க. நல்லா கொதி வரட்டும். அதை வடிகட்டி அதை எடுத்து அதில் ஒரு சிட்டிக்கை உப்பு போட்டு சூடாக குடிங்க. இது காலையில். இப்போ சாயங்காலமோ இல்லை மதியம் ஆஃப்டர் ஃபுட்டு நீங்கள் ஒரு மணி நேரம் கழித்து குடிக்கிறீங்க, ஒரு 3 மணிக்கு குடிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி அந்த பவுட்ரு வந்து 1 டீஸ்பூன் பவுட்ரு எடுத்துக்கோங்க, ஒரு கிளாஸ் தண்ணி போட்டுக்கோங்க. நல்ல கொதி வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்க, இவ்வளோ பெரிய சுக்கு, இவ்வளவே பெரிய சுக்கு, சுக்கு இஞ்சி காஞ்சது தான் சுக்கு இல்லைங்களா, அதை நல்லா நசுக்கி அதில் போட்டு அந்த ட்ரிங்கை சூடாக குடிங்க. சூடாக குடிக்கணும், ஓகேங்களா? நைட்டு ஒரு முறை நம்ம குடிக்கணும் பார்த்தீங்களா, அது அதே பவுட்ரு 1 டீஸ்பூன் பவுட்ரு எடுத்து ஒரு கிளாஸ் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வைக்கும் போது என்ன பண்ணணும் அப்படின்னா, கடுக்காய் பொடி இல்லைன்னா திரிஃபலா சூர்ணம், ரெண்டுத்துல எதுனாலும் வாங்கிக்கலாம். வாங்கிட்டு ஒரு அரை டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதை அது கூட போட்டு நல்லா கொதிக்க வச்சு, கொதி வந்த பின்னாடி நல்லா சுண்டிடணும். ஒரு கிளாஸ் வந்து முக்கால் கிளாஸை சுண்டிடணும். சுண்டிட்ட பின்னாடி அதை வடிகட்டி அதில் ஒரு சிட்டிகை உப்பு போட்டு சூடாக குடிக்கணும். இது காலையில் இஞ்சி போட்டு குடிக்கிறீங்க, மதியானம் இல்லைன்னா ஈவினிங் ஒரு நண்பகல் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா நண்பகல் பின்பகல்னு சொல்லாத ஒரு 3 மணிக்கு இல்லைன்னா 2 மணிக்கு கூட குடிங்க, உங்களோட ஆப்ஷன். இல்லை 11 மணிக்கும் கூட சொல்லுங்கள், முன்பகலில் கூட குடிங்க. அது வந்து பாருங்க, சின்ன துண்டு நம்ம வந்து சுக்கு போட்டு குடிக்கிறோம். ராத்திரி குடிக்கும்போது ஒன்று திரிஃபலா இல்லைன்னா வந்து கடுக்காய் போட்டு குடிக்கிறோம். இது திரிஃபலா விட பெஸ்ட் என்ன அப்படின்னா கடுக்காய் மட்டுமே போடுறது. கடுக்காய் மட்டுமே போட்டு குடிக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இது ஒரு தொடர்ந்து ஒரு 48 டேஸ் குடிங்க. 48 டேஸ் குடிக்கும்போது உங்களுக்கு வந்து பாருங்கள், உங்கள் ஸ்கின் வந்து நல்ல க்ளோவாக இருக்கும். ஃபர்ஸ்ட் விஷயம், தேவையில்லாத ஊழ சதை அப்படின்றது குறையும். அதாவது உடம்பு இருக்குது, அவங்க வெயிட்டாக தான் இருக்காங்க, ஆனால் கரெக்டாக இருக்காங்க. எங்கெங்கே சதை இருக்கணுமோ அங்கங்கே மட்டும் சதை இருக்குது. இந்த பாடி வந்து ஃபிசிக் வந்து ரொம்ப எக்ஸாக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி இது வந்துங்க அழகு சார்ந்த விஷயம் அப்படின்னு சொல்கிறத விட ஆரோக்கியம் சார்ந்த விஷயம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயம் இப்போ அழகு சார்ந்தது நீங்கள் நிறைய கமெண்ட்ல கேட்டிருப்பீங்க, நானும் சொல்லியிருந்தாலும் அதில் பெரும் அளவு வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியம் ஒத்த ஒரு விஷயமா தான் நான் சொல்லுவேன். காரணம் என்ன அப்படின்னா, அழகு அப்படின்றது எது, குணம் தான் நம்மளுக்கு அழகு. அதுக்கும் மேலே நம்ம ஆரோக்கியமாக இருக்கிற வரைக்கும் தான் நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு ஹாப்பி லைஃப் அப்படின்னு சொல்லலாம். எப்போ யாருக்கு உடம்பு முடியாமல் படுத்துட்டாலும் பார்க்கறதுக்கு யாரும் ஆள் கிடையாது இந்த காலகட்டத்தில், இல்லைங்களா? அந்த அன்பு, பாசம், நேசம், கருணை இதெல்லாம் வந்து நம்ம சினிமாவில் மட்டுமே பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதனால் நான் வந்து பாருங்கள் பெருமளவு ஆரோக்கியம் சார்ந்தது தான் சொல்லுவேன். அந்த ஆரோக்கியம் சார்ந்தது இந்த மாதிரி காலையில் இஞ்சி, மதியானம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுக்கு, ராத்திரி கடுக்காய் சாப்பிடும்போது நம்ம உடம்புல வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத டாக்ஸிசிட்டியே இருக்காது, தேவையில்லாத டாக்ஸிசிட்டி இருக்காது, தேவையில்லாத கொழுப்பு படிவம் அப்படின்றது இருக்காது, ஊழ சதை அப்படின்றது இருக்காது. நம்மளுக்கு உடல் உறுப்பு, அதாவது உடல் ஆரோக்கியத்தோடு கூட உடல்ல இருக்க உறுப்புகள் எல்லாமே பலப்படும், ஆரோக்கியமா இருக்கும். பெரிய நோய்கள் அப்படின்றது வராமே தடுக்கும். இப்போ நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபெக்ஷியஸ் ஓரியன்ட் டிசார்டர்ஸ் தானே, அந்த இன்ஃபெக்ஷியஸ் ஓரியன்ட் டிசார்டர்ஸ் அப்படின்றது நிறைய வராமல் நம்ம நம்ம உடம்பை பாதுகாத்துக்க முடியும். ஆக இதை நான் அழகு ரிலேட்டடாக நீங்கள் கேட்குறீங்க, பட் நான் அதை வந்து எப்படி சொல்கிறேன் அப்படின்னா அழகு கூட ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களாக தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம நிறைய வெயிட் ஏறக்கூடாது அப்படின்னாலேங்க ஒரு எளிமையான விஷயம் இருக்குங்க. நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறோம், ஸ்விம்மிங் பண்ணுறோம், ஜாக்கிங் பண்ணுறோம், இதெல்லாம் விட பெஸ்ட் என்ன தெரியுமாங்க, நம்ம வீட்டு வேலையை நம்ம செய்யறது. காலையில எந்திரிச்சு தொடப்பத்தை தூக்கி பெருக்குங்க, வீட்டை துணி துவைங்க, பாத்திரம் தேய்ங்க, இதெல்லாம் செய்கிறோம். ஒரு சிலர் சொல்லுவாங்க எல்லா வேலையும் நான் தம்மா செய்கிறேன், ஆனால் வெயிட் குறைய மாட்டேன்றேன். அந்த மாதிரி பட்டவங்க கரெக்ட் இதெல்லாமே ஃபாலோ பண்ணலாம். நான் எந்த வேலையுமே செய்ய மாட்டேன் அப்படின்றவங்க நீங்கள் இந்த ட்ரிங்க்ஸோட கூட கூட செஞ்ச வேலையும் செஞ்சுக்கோங்க. நம்மளோட வீட்டு வேலைகளே வந்து பாருங்க நிறைய ஹாசனாஸ் கவர் ஆகிடும். நம்ம குனிஞ்சு பெருக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா பாத ஹஸ்தாசனா கவர் ஆகிடும். ஆனால் இப்போ யாரும் நம்ம குனிஞ்சு பெருக்கிறது இல்லை இல்லைங்களா? இவ்வளோ பெரிய தொடப்பை வச்சுட்டு நின்றுட்டே பெருக்கிறோம். பட் இருந்தாலும் சொல்கிறேன், துணி உட்காந்து குத்த வச்சு அடித்து துவைப்பாங்க, கும்மி துவைப்பாங்க. இப்போ நம்ம யாரும் குத்த வைக்கிறதுலே இல்லை, மனை போட்டுக்கிறோம் அழகாக உட்காந்து, அதுக்கு மேலே மனை போட்டு துவைக்கிறதும் கிடையாது. வாஷிங் மிஷின் அதுலேயும் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வந்துருச்சு இல்லைங்களா? அப்போ அந்த வேலையை கூட நம்ம செஞ்சால் குறைய மாட்டோம். ஆனால் நாங்கள் வீட்டில் வேலை இல்லாமல் எங்களுக்கு ஆஃபீஸில் வேலை, எங்கள் ஆஃபீஸில் டென்ஷன், கரெக்டு தான். அப்போ நீங்கள் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு எக்ஸசைஸ் ஒன்று பண்ணிக்கோங்க, கூட இந்த ட்ரிங்க் நீங்கள் எடுத்துக்கோங்க. சாலிடாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தேவையில்லாத ஊழ சதை எல்லாமே காணாமல் போயிடும். ஓகேங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.